உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி அரசு சர்க்கரை ஆலை தொழிலாளர்களுக்கு முன்தேதியிட்டு ஊதியம் வழங்க தமிழ்நாடு கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை சர்க்கரை ஆலை பணியாளர் பேரவை வலியுறுத்தியுள்ளது. இது குறித்து மயிலாடுதுறையில் செய்தியாளர்களை சந்தித்த அப்பேரவையின் மாநில பொதுச் செயலாளர் கதிரவன், தமிழக அரசு கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வரும் பதினாறு கூட்டுறவு மற்றும் மூன்று பொதுத்துறை சர்க்கரை ஆலைகளின் ஒன்பதாயிரத்து ஐநூறு அலுவலர்கள் மற்றும் தொழிலாளர்கள் பணியாற்றி வருவதாக கூறினார். இவர்களில் உயர்மட்ட அலுவலர்களை தவிர ஏனைய அனைத்து ஊழியர்களுக்கும் ஒரே விதமான ஊதிய அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரை நடைமுறையில் இருப்பதை குறிப்பிட்டார். இந்த ஊதிய பாகுபாடு குறித்த வழக்கில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் பொது தொகுப்பு அல்லது அனைத்து ஊழியர்களுக்கும் அரசு ஊதிய அமைப்பை வழங்க வேண்டும். இந்த உத்தரவை இரண்டு மாதங்களுக்குள் அமல்படுத்த வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யாமல் உயர்நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.